வணக்கம். ஒபிஎஸ் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசினார் அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாதம் பொறுங்க, அதிமுகவில் ஒரு பிரச்சனை வரும், பஞ்சாயத்து இருக்குது, அந்த பஞ்சாயத்தின் அடிப்படையில் வந்து நம்ம திரும்பவும் அதிமுகவில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தலைமை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தொண்டர்கள்ட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி மானாங்கண்ணியாக பேசியிருக்காங்க. கொஞ்சம் குறிப்பாக வைத்திலிங்கம் பேசும்போது கொஞ்சம் ஆவேசமாக பேசியிருக்கிறார். இந்த ஆவேசம்தான் எல்லாத்துக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆவேசத்தோடு நிற்காம தொண்டர்களை போய் பார்க்குறது, மக்கள்கிட்ட நேரடியாக நியாயம் கேட்குறது அப்படிங்கிறத தாண்டி காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறதும் ஒரு சரியில்லாத ஒரு விஷயந்தான். அதில் பண்ருட்டி ராமச்சந்திரன் குறிப்பாக சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் இருக்குல்ல, அதில் வந்து பயங்கரமாக ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடத்தினார். சட்டமன்றத்தில் பயங்கரமாக ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணார். கள்ளக்குறிச்சி விவகாரம் கேள்வி நேரத்தில் கேள்வி கேளுங்கப்பா அப்படின்னா இவர் வந்து வெளிநடப்பெல்லாம் செய்கிறாரு. இல்லை இவர் சபாநாயகர் இவங்க எல்லாத்தையுமே வெளியேற்றிடுறாங்க. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் வரைக்குமே அவங்க வந்து உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற உத்தரவையும் போட்டு விட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து கேள்வி நேரத்தில் கேள்வி கேளுங்கப்பானா, நாங்கள் கள்ளச்சாராய விவகாரம் தான் கையில் எடுப்போம், நாங்கள் அதை சம்மந்தமாக தான் பேசுவோம், நாங்கள் எதுக்காக சட்டமன்றத்துக்கு வர்றோம் அப்படிங்கிற கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கிட்ட கேட்குறாரு. சட்டமன்றத்தில் என்னென்ன பேசணுமோ அதை அங்கே பேசாமல் இங்கே வந்து கேட்குறாரு. நாங்கள் மக்கள் பிரச்சனைக்காக பேச வந்திருக்காங்க, மக்கள் பிரச்சனையை தான் நாங்கள் பேசுவோம், மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் எங்களை வந்து இப்படி பண்ணுறாங்களே, இது நியாயமா இது தப்பா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கேட்கறது வெளியே வந்து செய்தியாளர்கிட்ட. அவர் உள்ளே வந்து முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்கணும், முதலமைச்சர் அதுக்கு சரியான ஒரு பதிலை சொல்லுவார். இவர் வந்து எந்த தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அந்த தொகுதி மக்கள் பிரச்சனையை வந்து பேசலாம், கேள்வி நேரத்தில் பொதுவான விஷயத்துங்களை பேசலாம், அதுதான் சபாநாயகர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது சம்மந்தமாலாம் இவர் எதுவுமே பேச மாட்டார். மானிய கோரிக்கையில் என்ன மானியம் கொடுக்குறாங்க அது சம்மந்தமாலாம் பேச மாட்டேங்கிறாரு. ஆனால் வெளியே வந்து மானிய கோரிக்கை ஒரு நாளைக்கு 5 மானிய கோரிக்கை எப்படிங்க நிறைவேற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்லாம் வைக்கிறார். உள்ளே இருந்தால் தானே சட்டமன்றத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆனால் இவர் வந்து என்ன நினைச்சார் அப்படின்னா, முதல் நாள் வந்து கண்டிப்பாக கள்ளச்சாராய விவகாரத்தில் நம்ம உள்ள ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நம்மளை தூக்கி வெளியே போட்டுருவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். அதை தான் பிளான் பண்ணி அவருமே பண்ணார். ஆனால் அதுதான் நடந்துச்சு. ஆனால் நடந்த உடனே அன்னைக்கே ஒரு ஆலோசனை கூட்டம், முக்கியமான ஆட்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார். என்ன போட்டார்னா, நாளைக்கும் எல்லாம் கருப்பு சட்டையை போட்டுவாங்க. கருப்பு சட்டை போட்டு வந்தோன்னே நம்ம என்ன சொல்கிறோம், சட்டமன்றத்துக்கு எதிராக உட்காந்து நம்ம ஒரு அங்கன ஒரு சட்டசபையை கூட்டுறோம், எதிர்கட்சி தலைமையில் ஒரு சட்டமன்ற சபையை நம்ம கூட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காரு. ஓஹோ அப்படியா அப்படின்னு எல்லாருமே உம்முன்னு அப்படியே எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்காம இருந்திருக்கிறாங்க. இது உடனே என்ன செஞ்சிருச்சு, இந்த ஆலோசனை கூட்டம் இவர் எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே இது திமுகவுக்கு போயிருச்சு இந்த தகவல். இந்த தகவல் போனோடனே திமுக என்ன செஞ்சாங்க, சட்டமன்றத்து வாசப்படியிலே நீங்கள் வந்து எதிர்கட்சி சட்டமன்ற கூட்டத்தொடர் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், போலீஸை கொண்டாந்து கூச்சி விட்டார். போலீஸை கூச்சோன்னா இவர்னால எடப்பாடி பழனிசாமி மறுநாள் சட்டமன்றத்துக்கு வந்து நம்ம சட்டசபை வாசப்படியிலே நம்ம சட்டசபை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்தால் போலீஸை கும்பலை பார்த்தோன்னா மிரண்டார், தூக்கி உள்ளே போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. ஓ, எப்படியா நான் உங்கள்கிட்ட தானே எல்லாமே ஆலோசனை பண்ணேன், இப்படி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எப்படி நீங்கள் வந்து திமுகவுக்கு வந்து யார் செய்தி சொல்கிறானே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. டக்குன்னு ஒரு செய்தியை சொல்லிங்க பாரு, போலீஸை கூச்சி வச்சுருக்கிறாங்க. எப்படி வந்து நம்ம வாசப்படியில் ஏதாவது பண்ணோம்னா தூக்கி குண்டு கட்டாக தூக்கி எங்கேயாவது கல்யாண மண்டபத்தில் போட்டு பசியும் பட்டினுமே போட்டு விட்ருவானுங்க. ப்ரெஷர் சுகர்னு இருக்குது இந்த காலகட்டத்தில், இது வேறையா நமக்கு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஆதங்கப்பட்டு போயிருக்கார். இதோட சரி, கள்ளச்சார விவகாரங்கள் தொடர்பாக ஆளுநரை போய் பார்க்கும்போது சிவிசண்முகம் தான் கட்சியோட பொதுச்செயலாளர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த கும்பல்லே ஆங்கிலம் தெரிஞ்ச ஒருத்தர் தான், அவர் ஒருத்தர் தான். அதில் கொடுமை என்னென்னா, அவர் குடியாரன் அவன் இவனு எல்லாருமே திட்டுறாங்க. திட்டினாலும் சிவிசண்முகம் தான் வந்து ஆளுநர்கிட்ட வந்து எல்லாத்தையுமே பேசினார். திமுக சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு திமுக ஆட்சியில் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து ஆட்சியை கலைச்சி விடுங்க, நாங்கள் திரும்பவும் முதலமைச்சராக எடப்பாடி வந்துருவார்ல அப்படிங்கிற மாதிரி சிவிசண்முகம் சொல்லியிருக்கிறாரு. தேமேன்னு அப்படியே உட்காந்து எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த வித ரியாக்ஷனும் இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்படியே அல்லு ஆடலை. சிவிசண்முகம் என்னத்தை சொல்கிறாருனே அவருக்கும் புரியலை. ஆனால் சிவிசண்முகம் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி உள்ள வைங்கன்னு சொன்னாரா என்னங்கிறது கூட அவருக்கு புரியல. சரி, சிவிசண்முகம் என்னவோ பேசுகிறாருப்பா அப்படிங்கிற மாதிரி சிவி சண்முகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு. சரி, ஒபிஎஸ் சட்டமன்றத்துக்கு வந்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தார். முதல் நாள் வந்துட்டு கையெழுத்தை போட்டுட்டு தான் ஆலோசனை கூட்டத்துக்கே போனார். 6 மாதத்துக்குள்ளே வந்து சட்டமன்றத்தில் ஒரு கையெழுத்து போட்டால் தான் எம்எல்ஏ பதவி தொடரும், இல்லை அப்படின்னா எம்எல்ஏ பதவியும் பிடிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கையெழுத்து போட்டுட்டு என்னத்துக்கு பின்னாடி பெஞ்சில் போய் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை எதிர்கட்சி துணைத் தலைவர்னா கூட உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டார். ஆனால் ஒபிஎஸ் ஆதரவு வைத்திலிங்கம் இருக்கார், மனோஜ் பாண்டியன் இருக்காங்க, அப்புறமா ஐயப்பன் இருக்கார், இந்த எம்எல்ஏக்கள்லாம் இருக்கிறாங்க. அதிமுக கொறடா என்ன சொல்லுது, எல்லாம் வாங்க வெளிநடப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெளிநடப்பு பண்ணுறாங்க. ஆனால் இவங்க 3 பேருமே அங்கேயே உட்காந்துருக்காங்க, சட்டசபையிலே உட்காந்துருக்காங்க. கொறடா வந்து சபாநாயகர்கிட்ட போய் இது பண்ணலாம், அதிமுகவில் வந்து எல்லாருமே வெளிநடப்பு பண்ணிட்டோம், அவங்கள தகுதி நீக்கம் பண்ணுங்க, அவங்க அதிமுக எம்எல்ஏவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுக்கலாம். அப்படி கடிதம் கொடுத்தாருன்னா இவங்க வந்து பெரிய டென்ஷன் ஆக்கி விட்ருவாங்க. இப்போ அவங்க எதிர்கட்சி இப்போ கொறடா வேலுமணி கொடுக்குறாரு அப்படின்னா இவங்களை வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இதுலேயுமே இடைத்தேர்தல் வந்துடும். இடைத்தேர்தல் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிமுக அந்த இடங்களில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும், ரொம்ப கேவலமாக போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால எடப்பாடி பழனிசாமி அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. ஏன் அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாத்துக்குமே இருக்குது. சரி, ஒபிஎஸ் ஆலோசனை கூட்டம் கூட்டினார்ல, அதில் என்ன பேசினார் ஒபிஎஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒபிஎஸ் எப்பயுமே சாஃப்ட்டு தான், அவர் பெருசாக ஒன்றும் இது பண்ணல. ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் கரைய முறைன்னு கத்துனார். வைத்திலிங்கம் ரொம்ப ஆவேசமாக பட்டார். ஆவேசமாக பேசுகிறதோடு நிற்கக்கூடாது, இறங்கி செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒபிஎஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசுனது தான் கொஞ்சம் ஹைலைட்டாக இருந்தது. அது கொஞ்சம் யோசிக்கக்கூடியதாக இருந்தது. யதார்த்தமான ஒரு கள்ள நிலவரமும் அதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளே நம்ம அதிமுகக்குள்ளே திரும்பவும் போகலான்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம இருந்தோம்னா உள்ளாட்சி தேர்தலை நம்ம சந்திக்கவே முடியாது. நம்ம இப்போ என்ன செய்யலாம், நம்மளுடைய இந்த அதிமுக உரிமை மீட்பு குழு இருக்குல்ல, இதை வந்து ஒரு கட்சியாக ஒரு அங்கீகாரம் பெறுறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்பாடு பண்ணணும். ரெண்டாவது, எங்கெங்கே கிளை செயலர்கள் எல்லாத்துலேயும் வந்து மாவட்ட செயலர்கள் எல்லாமே எந்தெந்த போஸ்ட்டு காலியாக இருக்குதோ எல்லாத்துலேயும் வந்து போஸ்ட் போடுங்க, எல்லாத்துக்கும் வாய்ப்பை கொடுங்க. உள்ளாட்சி தேர்தலில் வந்து நம்ம போட்டி போடணும், நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளோ அப்படின்னு காட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா நம்ம வந்து என்ன தான் பாஜக ஆதரித்தாலும் பாஜக வந்து வலிமையாக யார் இருக்காங்களோ அவங்கள தான் கூட்டணிக்குள்ள வச்சுக்குவாங்க. எடப்பாடி பழனிசாமியை கூட கொண்டு வந்து வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு திரும்பவும் இருக்குது அவங்களுக்கு. நம்மளை கழட்டி விட்டுருவாங்க கடைசி நேரத்தில். அதனால் நம்ம வந்து நம்மளை வலுப்படுத்திக்கணும். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா இதுக்கும் போஸ்டிங் போடுங்க, நிர்வாகிகளை நியமனம் பண்ணுங்கள். நிர்வாகிகளை நியமனம் பண்ணி நம்ம இப்போயே களத்தில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பித்தாதான் உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளே நம்ம சில விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, இதை தாண்டி வைத்திலிங்கம் பேசும்போது வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் 3 மாதம்தான், அவர் வந்து ஆளுமை இல்லாத ஒரு தலைவர், அவரெல்லாம் என்னென்ன விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த நான் வெளியே சொன்னேன்னா அவர் ஆட்சியில் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவேசப்பட்டு பேசினார். பெருமளவில் வந்திருந்த கும்பலில் கைத்தட்டெல்லாம் அதிகமாக வைத்திலிங்கம் பேச்சுக்கு தான் கிடச்சிது. இந்த 3 மாதம் அவகாசம் அப்படின்னு சொல்கிறது தொண்டர்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்சாகத்தை ஏற்படுத்தாது. இறங்கி களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், வேலை பார்த்து உள்ளாட்சி தேர்தலில் திரும்பவும் ஒபிஎஸ் வந்து தன்னை நிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து கடைசி நேரத்தில் கட்சி அங்கீகாரம் அப்படி இப்படின்னு அலைஞ்சோம்னா நமக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லாமல் ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கூட ஒபிஎஸ் இருக்குது. வைத்திலிங்கம் தலைமையில் அந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு வச்சுட்டு இவர் வந்து வெளியே இருந்துக்கிட்டு கூட ஒரு சப்போர்ட்டை பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு தான் ஒபிஎஸ் வந்து இந்த வாய்ப்பையுமே நழுவ விட்டுறக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அம்மா முன்னேற்ற கழகம், அம்மா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். நல்ல பேர் தான், நல்ல பேர். அந்த பேர்லேயே ஆரம்பித்து அவர் பாட்டுக்கு ஒரு கட்சி கொடி சின்னம் அப்படின்னு சொல்லி இந்நேரம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுத்துருக்கலாம். இதை தான் எல்லாருமே அது ஒபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் நினச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு கேஸில் உள்ளே போயிடுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் திமுக வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடப்பாடி பழனிசாமி மேலே எடுக்க மாட்டேங்குது. அது ரெண்டு பேருமே பங்காளி சண்டை மாதிரி போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிடுறாங்க. அதனால வந்து எப்படி வந்து ஒபிஎஸ் எதிர்பார்க்குறத திமுக செய்யாது அப்படிங்கிறது ஆயிடுச்சு. பாஜகவும் செய்யுமாங்கிற ஒரு டவுட் வந்துருச்சு. இனிமேல் என்ன செய்யணும், அவர்கிட்ட இருக்கிற தொண்டர்களை வந்து பலப்படுத்தணும், நிர்வாகிகளை நியமனம் பண்ணி தொண்டர்கள் பலத்தை அதிகப்படுத்தி ஒபிஎஸ் வந்து உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளே கொஞ்சம் கலங்கானணும் அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒபிஎஸ் என்ன பண்ணணும், என்ன செய்யணும்? இன்னமும் வந்து அதிமுக நம்ம கைக்கு வரும், அதிமுக வந்து தலைமை மாற்றம் ஏற்படும், பாஜக ஏற்பாடு பண்ணி தரும், இல்லை தொண்டர்கள் ஏற்பாடு பண்ணி தருவாங்க அப்படின்னு நினைக்காம துணிச்சலான ஒரு முடிவுகளை, பல முடிவுகளை ஒபிஎஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.